யாரை நினைத்தால் கண்களில் கண்ணீர் பெருகுகிறதோ, யாரை புரிந்து கொள்வதால் வாழ்க்கை மாறுகிறதோ அவரே ஸ்ரீகிருஷ்ணர். வணக்கம் பக்தர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பக்தி தீபம். இங்கே ஒவ்வொரு கதையும் வெறும் கதையல்ல, அது ஒரு அனுபவம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள், மனதார ஜெய் ஸ்ரீகிருஷ்ணா என்று சொல்லுங்கள். இதோ கதை தொடங்குகிறது. மகாபாரத கதை. கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனின் மகாயுத்தம். நாராயணனையும் மனிதர்களில் சிறந்தவனாகிய நரனையும் கலைமகள் சரஸ்வதியையும் மகாபாரதத்தை இயற்றிய வியாசரையும் வணங்கி இந்த வெற்றி கதையை தொடங்குகிறேன். எம்பெருமான் ஸ்ரீ கிருஷ்ணரே, தர்மத்தின் உருவான யுதிஷ்டிரரே, மாவீரன் அர்ஜுனனே, உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே நடந்த அந்த மாபெரும் போரின் கதையை இன்று நாம் கேட்கப் போகிறோம். ஒரு சகோதரன் தன் சகோதரனுடன் போரிட்ட, ஒரு மகன் தன் தந்தைக்கு எதிராக நின்ற, பகவானே தேரோட்டியாக மாறிய அந்த மகா யுத்தத்தின் கதை இது. ஹஸ்தினாபுரத்தின் இருண்ட காலை அது. அன்று ஹஸ்தினாபுரத்தின் வீதிகள் ஒருவித விசித்திரமான அமைதியில் மூழ்கி கிடந்தன. சிரிப்பொலியும் இல்லை, சத்தமும் இல்லை. ஒவ்வொரு வீட்டிலும் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. ஆனால் ஒவ்வொரு கண்களிலும் கண்ணீர் இருந்தது. ஏனெனில் இன்று போரின் முதல் நாள். கௌரவர்களும் பாண்டவர்களும் தங்கள் படைமுகாம்களில் தயாராக நின்றார்கள். ஒரு பக்கம் துரியோதனனின் ஆணவம், மறுபக்கம் யுதிஷ்டிரரின் தர்மம். ஆனால் இந்த இரண்டு படைகளுக்கும் நடுவே தேவர்களையே அழவைக்கும் ஒரு காட்சி அரங்கேறிக் கொண்டிருந்தது. அர்ஜுனனின் நடுங்கும் வில். அர்ஜுனன் தன் தேரில் நின்று கொண்டிருந்தான். அவனது கையில் காண்டீபம் இருந்தது. அசுரர்களை தோற்கடித்த அதே காண்டீபம், தேவர்களையே வியக்க வைத்த அதே காண்டீபம். ஆனால் இன்று அவன் கைகள் நடுங்கின. அவன் தனக்கு முன்னால் பார்த்தான். அங்கே பீஷ்ம பிதாமகர் நின்றிருந்தார். குரு துரோணர் இருந்தார். கிருபாச்சாரியர் இருந்தார். அவனுடைய சொந்த சகோதரர்களும் மாமாக்களும் பெரியப்பாக்களும் நின்றிருந்தார்கள். அவன் வாயிலிருந்து சொற்கள் வெளிப்பட்டன. கேசவா, என் சொந்த மக்களையே நான் எப்படி கொல்வேன்? இந்த போர் எனக்கு அதர்மமாக தோன்றுகிறது என்றான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. ஸ்ரீ கிருஷ்ணரின் பதில். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்தார். ஆனால் அவர் கண்களில் கருணை இருந்தது. அவர் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நீ போரைக் கண்டு பயப்படவில்லை, உன் கடமையை கண்டு பயப்படுகிறாய் என்றார். அவர் தேரை நிறுத்தினார். அர்ஜுனன் தேரிலேயே அமர்ந்து விட்டான். அந்த தருணத்தில்தான் பகவத்கீதை பிறந்தது. கீதையின் முதல் உபதேசம். அர்ஜுனா, ஆத்மா ஒருபோதும் இறப்பதில்லை, அது பிறப்பதும் இல்லை. நீ உடலைத்தான் கொல்கிறாய், ஆத்மாவை அல்ல. உனக்கு கடமையை செய்ய மட்டுமே அதிகாரம் உண்டு. அதன் பலனில் உனக்கு உரிமை இல்லை. நீ போர் செய்யவில்லை என்றால் அதர்மம் வென்றுவிடும் என்றார். அர்ஜுனன் தலைகுனிந்தான். தன் கண்ணீரை துடைத்து கொண்டான். மாதவா, நான் உங்கள் பாதங்களில் சரணடைகிறேன். நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அதையே செய்வேன் என்றான். காண்டீபம் உயர்கிறது. சங்கு முழக்கம் விண்ணை பிளந்தது. பாஞ்சஜன்யம், தேவதத்தம், பவுண்ரம், அனந்த விஜயம் என சங்குகள் முழங்கின. அர்ஜுனன் காண்டீபத்தை எடுத்தான். அவன் கண்களில் இப்போது பயமில்லை, தர்மத்தின் ஜுவாலை இருந்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் தேரை முன்னால் செலுத்தினார். இப்போது பார் அர்ஜுனா, தர்மம் எப்படி தானே போர் புரிகிறது என்று கூறினார். முதல் அம்பு. அர்ஜுனன் வில்லை இழுத்தான். அவனது முதல் அம்பு நேராக கௌரவ படையின் கொடியை தாக்கியது.
அந்த தருணத்தில் மகாபாரத போர் தொடங்கியது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். பூமி அதிர்ந்தது. ஆகாயம் முழங்கியது. பீஷ்மரின் கர்ஜனையும் ஸ்ரீ கிருஷ்ணரின் சுதர்சனமும். போர்க்களத்தின் முதல் ஜாமம். சங்கு முழக்கமும் போர் பறைகளும் ஒலித்தன. குருக்ஷேத்திர பூமி நடுங்கியது. தேர்களின் சக்கரங்கள் தூசியை கிளப்பின. யானைகளின் பிளிரல், குதிரைகளின் கனைப்பு மற்றும் சங்குகளின் கர்ஜனையால் வானமே பிளப்பது போல் இருந்தது. கௌரவ படைக்கு நடுவே ஒரு சிங்கத்தைப் போல நின்றிருந்தார் பீஷ்ம பிதாமகர். வெள்ளை தலைமுடி, பிரம்மாண்டமான வில், கண்களில் விரதத்தின் நெருப்பு. இன்று கௌரவ படை வெல்ல முடியாதது என்பதை நான் நிரூபிப்பேன் என்று அவர் முழங்கினார். பீஷ்மரின் அழிவு தாண்டவம். பீஷ்மர் முதல் அம்பை செலுத்தினார். அது வெறும் அம்பல்ல, நெருப்பு பிழம்பு. ஒவ்வொருவராக பாண்டவர்களின் தேர்கள் சரியத் தொடங்கின. படையில் பெரும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. நகுலனும் சகாதேவனும் பின்வாங்கினார்கள். பீமன் காயமடைந்தான். யுதிஷ்டிரர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். பூமி இரத்தத்தால் சிவப்பானது. தேவர்கள் நடுங்கினார்கள். அர்ஜுனனின் சபதம். அர்ஜுனனின் கண்கள் சிவந்தன. அவன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், மாதவா, இன்று பீஷ்மரை நிறுத்தவில்லை என்றால் பாண்டவ படை அழிந்துவிடும் என்றான். காண்டீபத்தை இழுத்தபடி, இன்று என் இதயமே உடைந்தாலும் பிதாமகரை தடுப்பேன் என்று கூறினான். அர்ஜுனன் எதிர் பீஷ்மர். அர்ஜுனனின் அம்புகள் மழை போல பொழிந்தன. பீஷ்மர் புன்னகைத்தார். அர்ஜுனா, இதைத்தான் நான் உன்னிடம் பார்க்க விரும்பினேன் என்றார். இருவரின் அம்புகளும் வானில் மோதிக்கொண்டன. வானம் முழுவதும் நெருப்பு மழையாக மாறியது. தேவர்கள் தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரின் கோபம். பீஷ்மர் அர்ஜுனனின் இதயத்தை நோக்கி ஒரு அம்பை செலுத்தினார். ஸ்ரீ கிருஷ்ணரின் கண்கள் மின்னின. அவர் தேரை விட்டு இறங்கினார். அவர் சுதர்சன சக்கரத்தை ஏந்தினார். இன்று அர்ஜுனனுக்கு ஒரு சிறு கீறல் விழுந்தாலும் நானே போர் புரிவேன் என்றார். அவர் நடந்தே பீஷ்மரை நோக்கிச் சென்றார். பூமி அதிர்ந்தது. தேவர்கள் அழுதார்கள். அர்ஜுனனின் கதறல். அர்ஜுனன் தேரிலிருந்து குதித்தான். அவன் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாதங்களில் விழுந்தான். பகவானே, நீங்கள் ஆயுதம் ஏந்த மாட்டேன் என்று சபதம் செய்தீர்களே, என் காரணமாக உங்கள் சபதத்தை உடைக்காதீர்கள் என்று அழுது கொண்டே கிருஷ்ணரின் கையில் இருந்த சுதர்சனத்தை பிடித்துக் கொண்டான். பீஷ்மரின் வணக்கம். பீஷ்மர் வில்லை கீழே வைத்தார். தேரிலிருந்து இறங்கினார். அவர் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கினார். நாராயணா, இன்று நான் பாக்கியசாலியாகிவிட்டேன். உங்கள் கோபத்தை தரிசித்து விட்டேன் என்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் புன்னகைத்து மீண்டும் தேருக்கு திரும்பினார். போர் சிறிது நேரம் நின்றது. சக்கர வியூகம், அபிமன்யு மற்றும் ஒரு தந்தையின் கண்ணீர். போரின் பதிமூன்றாம் நாள். சோகமான சங்கு முழக்கமும் வீணையின் இசையும் ஒலித்தது. குருக்ஷேத்திர பூமி இன்று ஏதோ ஒரு வித்தியாசமான சோகத்தில் அழுது கொண்டிருந்தது. இன்று போரின் பதிமூன்றாம் நாள்.
கௌரவர்கள் ஒரு வியூகத்தை அமைத்தார்கள். அதன் பெயரை கேட்டாலே தேவர்களின் மூச்சே நின்றுவிடும். அதுதான் சக்கர வியூகம். சுழலும் ஒரு மரண சக்கரம். அபிமன்யுவின் துணிச்சல். பாண்டவர்களின் சபையில் நிசப்தம் நிலவியது. யுதிஷ்டிரர் கவலையில் இருந்தார். பீமன் கைகளை முறுக்கியபடி நின்றிருந்தான். அப்போது பதினாறு வயது வீரன் அபிமன்யு முன்னால் வந்தான்.
என்னால் இந்த சக்கர வியூகத்திற்குள் நுழைய முடியும், ஆனால் வெளியே வரத் தெரியாது என்றான். சபையே அதிர்ச்சியில் உறைந்தது. சுபத்திரையின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. வீரச் சிறுவனின் நுழைவு. அபிமன்யு தேரை செலுத்தினான். அவன் சக்கர வியூகத்திற்குள் நுழைந்து ஒவ்வொரு அடுக்காக தகர்த்தான். அவனது அம்புகள் நெருப்பாக பொழிந்தன. கௌரவ படை நடுங்கியது. துரியோதனன் பயந்தான். அதர்மத்தின் கூட்டம். துரோணர், கர்ணன், கிருபாச்சாரியர் என அனைவரும் சேர்ந்து அவனை சூழ்ந்து கொண்டார்கள். விதிகள் மீறப்பட்டன. ஒரு வீரனை ஏழு மாவீரர்கள் சேர்ந்து தாக்கினார்கள். அவனது வில் உடைந்தது. அவனது தேர் சரிந்தது. ஆனாலும் அவன் நிறுத்தவில்லை. அவன் தரையில் நின்றபடியே போர் புரிந்தான். வீரமரணம். இறுதியில் அபிமன்யு வீழ்ந்தான். பூமி அதிர்ந்தது. வானம் அழுதது. தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். அர்ஜுனனின் புலம்பல். அர்ஜுனன் இந்த செய்தியை கேட்டபோது தரையில் விழுந்து கதறினான். என் மகனே, நீ என் பாவங்கள் அனைத்தையும் கழுவி விட்டாய் என்று அழுதான். நாளை சூரியன் மறைவதற்குள் ஜெயத்ரதனை கொல்வேன் என்று அவன் சபதம் எடுத்தான். குருக்ஷேத்திர பூமி இன்று நடுங்கிக் கொண்டிருந்தது. இது போரின் பதினான்காம் நாள். அர்ஜுனன் இரவு முழுவதும் உணவருந்தவில்லை. அவன் கண்களில் கண்ணீர் இல்லை, நெருப்பு இருந்தது. அவன் ஸ்ரீகிருஷ்ணரிடம், இன்று சூரியன் மறைவதற்குள் ஜெயத்ரதன் உயிரோடு இருந்தால் நானே தீயில் இறங்கி உயிர் விடுவேன் என்றான். ஜெயத்ரதனின் பாதுகாப்பு. துரியோதனன் நடுங்கினான். அவன் கர்ணன், துரோணர், கிருபாச்சாரியர் மற்றும் முழு படைக்கும் உத்தரவிட்டான். இன்று அர்ஜுனனை ஜெயத்ரதனிடம் நெருங்க விடாதீர்கள் என்று கட்டளையிட்டான். கௌரவர்கள் மூன்று அடுக்குகளை கொண்ட மகாவியூகத்தை அமைத்தார்கள். அர்ஜுனனின் விஸ்வரூபம். இன்று அர்ஜுனனின் காண்டீவம் தீயை கக்கிக் கொண்டிருந்தது. அவனுடைய அம்புகள் சூரிய கதிர்களைப் போல எதிரிகளை துளைத்துச் சென்றன. போர்க்களம் முழுவதுமே இரத்த வெள்ளத்தில் சிவப்பாக மாறியது. சூரிய அஸ்தமன மாயை. சூரியன் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கியது. தொலைவில் நின்று கொண்டிருந்த ஜெயத்ரதன் அர்ஜுனன் தோற்றுவிட்டான் என்று ஏளனமாக சிரித்தான். அப்போது ஸ்ரீகிருஷ்ணர் புன்னகைத்தார். அவர் தனது மாயையை பரப்பினார். வானம் முழுவதும் இருள் சூழ்ந்தது. சூரியன் மறைந்துவிட்டதாக அனைவரும் நினைத்தார்கள். ஜெயத்ரதன் நிமிர்ந்து பார்த்தான். அந்த தருணத்தில் கிருஷ்ணர் தனது மாயையை விலக்கினார். ஜெயத்ரதன் வதம். அர்ஜுனன் ஒரே அம்பில் ஜெயத்ரதனின் தலையை துண்டித்தான். அந்த தலை பறந்து சென்று அவனது தந்தையின் மடியில் விழுந்தது. பூமி அதிர்ந்தது. தேவர்கள் சங்கு முழங்கினார்கள். போரின் பதினேழாம் நாள். குருக்ஷேத்திர பூமி இன்று கனத்த மூச்சை விட்டுக் கொண்டிருந்தது. இது போரின் பதினேழாம் நாள். இன்று இரண்டு மாபெரும் வில்வித்தை வீரர்கள் நேருக்கு நேர் நின்றார்கள். அவர்கள் அர்ஜுனனும் கர்ணனும் ஆவர். வானமே ஸ்தம்பித்து நின்றது. மகா போர் தொடக்கம். கர்ணன் முதல் அம்பை செலுத்தினான். அந்த அம்பு இடியென முழங்கும் மேகத்தைப் போல அர்ஜுனனை நோக்கி பாய்ந்தது. அர்ஜுனன் அதை தடுத்து அழித்தான். பின்னர் காண்டீபத்திலிருந்து அம்புகள் மழையென பொழிந்தன. வானம் முழுவதும் அம்புகளால் நிறைந்தது. பூமி பிளந்தது. அப்போது கர்ணனின் தேர் பூமியில் சிக்கிக் கொண்டது. அவன் கீழே இறங்கி தேரின் சக்கரத்தை எடுக்க முயன்றான். அவன் அர்ஜுனனிடம், அர்ஜுனா நில், இப்போது நான் ஆயுதமில்லாமல் இருக்கிறேன் என்றான். அர்ஜுனன் தயங்கினான். அவன் ஸ்ரீகிருஷ்ணரை பார்த்தான். ஸ்ரீகிருஷ்ணரின் கட்டளை.
ஸ்ரீகிருஷ்ணர் கம்பீரமான குரலில், அர்ஜுனா, அபிமன்யு கொல்லப்பட்டபோது அதர்மம் எந்த விதியையும் பார்க்கவில்லை. இப்போது தர்மத்தை காக்க இந்த அம்பை செலுத்து என்றார். இறுதி அம்பு. அர்ஜுனன் கண்களை மூடிக்கொண்டான். அவன் ஒரு தெய்வீக அம்பை செலுத்தினான். அந்த அம்பு கர்ணனின் இதயத்தை தைத்தது. கர்ணன் பூமியில் சாய்ந்தான். வானத்திலிருந்து மலர்மழை பொழிந்தது. போரின் முடிவு. கௌரவப்படை சிதறியது. பதினெட்டாம் நாள் பீமன் துரியோதனனை வதம் செய்தான். இப்படியாக தர்மம் வெற்றி பெற்றது. நிறைவு செய்தி. ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனிடம், போரில் வெற்றி பெற்றுவிட்டாய், ஆனால் இனிமேல்தான் மன்னிப்பு மற்றும் சேவை என்ற கடினமான கடமை தொடங்குகிறது என்றார். வெற்றிக்கு பிந்தைய அமைதி. குருஷேத்திரத்தில் இப்போது சங்கு முழக்கம் இல்லை. முரசுகள் மௌனமாகிவிட்டன. எங்கும் பிணக்குடியல்களும் அழுது புலம்பும் காற்றுமே மிஞ்சியிருந்தது. போர் முடிந்துவிட்டது. ஆனால் வேதனை இன்னும் தீரவில்லை. அஸ்வத்தாமனின் கோபம். துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் தனது தந்தையின் மரணத்தால் பித்து பிடித்து போனான். இருள் சூழ்ந்த இரவில் அவன் பாண்டவர்களின் முகாமிற்குள் நுழைந்தான். தூங்கிக் கொண்டிருந்த திருஷ்டத்யும்னன், சிகண்டி மற்றும் உபபாண்டவர்கள் ஐவரையும் கொன்று குவித்தான். பூமியே நடுங்கியது. திரௌபதியின் கதறல். திரௌபதி தனது புதல்வர்களின் சடலங்களை கண்டதும் நிலைகுலைந்து விழுந்தாள். கேசவா, நான் போரில் வென்றுவிட்டேன், ஆனால் ஒரு தாயாக தோற்றுவிட்டேன் என்று கதறினாள். முகாமில் இருந்த அனைவரும் கண்ணீர் வடித்தனர். அர்ஜுனன் மற்றும் அஸ்வத்தாமன் மோதல். அர்ஜுனன் அஸ்வத்தாமனை துரத்திச் சென்றான். இருவரும் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தனர். பூமி எரியத் தொடங்கியது. தேவர்கள் நடுங்கினர். ஸ்ரீகிருஷ்ணரின் உத்தரவு. ஸ்ரீகிருஷ்ணர் இருவரையும் தடுத்தார். அர்ஜுனன் தனது அஸ்திரத்தை திரும்ப பெற்றான். ஆனால் அஸ்வத்தாமனால் அதை செய்ய முடியவில்லை. கிருஷ்ணரின் சாபம். ஸ்ரீகிருஷ்ணர், நீ அப்பாவி உயிர்களை கொன்றாய், அதனால் நீ பல யுகங்கள் அலைந்து திரிவாய், அனைவரும் உன்னை வெறுப்பார்கள் என்று கூறினார். அவனது நெற்றியிலிருந்த மணி பறிக்கப்பட்டது. அஸ்வத்தாமன் அழுது கொண்டே அந்த இருளில் மறைந்தான். யுதிஷ்டிரரின் முடிசூட்டு விழா. சில நாட்களுக்கு பிறகு யுதிஷ்டிரருக்கு முடிசூட்டு விழா நடந்தது. ஆனால் அவர் கண்களில் மகிழ்ச்சி இல்லை. இறுதி உபதேசம். ஸ்ரீகிருஷ்ணர் தர்மத்தின் பாதை எப்போதும் மலர்களால் நிறைந்தது அல்ல, அது முட்களின் வழியாகவே செல்கிறது என்றார். இது காந்தாரியின் சாபம் மற்றும் துவாரகையின் புலம்பல். அந்த தாயின் அழுகுரல். குருஷேத்திர பூமிக்கு ஒரு கண் பார்வையற்ற தாய் வந்தாள். அவள் தனது நூறு புதல்வர்களையும் தேடிக்கொண்டிருந்தாள். அவள்தான் காந்தாரி. அவளது கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. நூறு பிணங்கள், ஒரே தாய். ஒவ்வொருவராக தனது மகன்களின் உடல்களை தொட்டு பார்த்தாள். அவளது கண்ணீர் பூமியை சுட்டெரித்தது. கேசவா, நீ நினைத்திருந்தால் இந்த போரை தடுத்திருக்கலாம் என்று கூறி அவள் இதயம் வெடித்தாள்.
காந்தாரியின் சாபம். அவள் ஸ்ரீகிருஷ்ணரிடம், எனது வம்சம் அழிந்தது போல உனது யது வம்சமும் அழியும் என்றாள். உலகம் மௌனமானது. ஸ்ரீகிருஷ்ணர் தலை வணங்கினார். தாயே, இது சாபம் அல்ல, இது நடக்கவிருக்கும் எதிர்காலம் என்றார். துவாரகையை நோக்கி கிருஷ்ணர் துவாரகை திரும்பினார். ஆனால் அவர் முகத்தில் பொலிவு இல்லை, கவலை இருந்தது. காலம் தன் வேலையை தொடங்கியது. யதுவம்சத்தின் அழிவு.
பல ஆண்டுகளுக்கு பிறகு யதுவம்சத்தினரிடையே அகந்தை பெருகியது. அவர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொண்டனர். இரும்பு உலக்கை அவர்கள் கைகளில் கிடைத்தது. யதுவம்சம் முழுமையாக அழிந்தது. துவாரகை மூழ்கியது. கடல் துவாரகையை விழுங்கியது. கிருஷ்ணர் மௌனமாக நின்றார். ஸ்வர்க்கத்தின் சோதனையும் தர்மத்தின் இறுதி வெற்றியும். ஸ்வர்க்க பிரவேசம். யுதிஷ்டிரர் ஸ்வர்க்கத்தை அடைந்தபோது ஒரு விசித்திரமான காட்சியை கண்டார். அங்கே துரியோதனன் ஸ்வர்க்கத்தின் அரியணையில் அமர்ந்திருந்தான். யுதிஷ்டிரர் அதிர்ந்து போனார். இந்த அதர்மவாதி எப்படி இங்கே இருக்க முடியும் என்று கேட்டார். தர்மத்தின் சோதனை. தேவதூதர்கள் இது உனது இறுதிச் சோதனை என்றார்கள். யுதிஷ்டிரருக்கு நரகம் காட்டப்பட்டது. அங்கே தனது சகோதரர்களும் திரௌபதியும் துன்பப்படுவதைக் கண்டு அவர் இதயம் நொறுங்கினார். அவர்கள் இங்கேயே இருந்தால் நானும் இங்கேயே இருப்பேன் என்றார். மாயை விலகுதல். அடுத்த நிமிடம் அனைத்தும் மறைந்தது. அது வெறும் மாயை மட்டுமே. அனைவரும் ஸ்வர்க்கத்தில் தோன்றினர். கிருஷ்ணரின் இறுதி தரிசனம். ஸ்ரீகிருஷ்ணர் நேரில் தோன்றினார். யுதிஷ்டிரா, சத்தியமே மிகப்பெரிய தர்மம் என்பதை நீ நிரூபித்து விட்டாய் என்றார். இறுதி உபதேசம். கலியுகத்தில் யார் சத்தியத்தையும் கருணையையும் கடைபிடிக்கிறார்களோ அவர்களே எனது உண்மையான பக்தர்கள். கிருஷ்ணர் பூமியை விட்டு மறைதல். ஸ்ரீகிருஷ்ணர் பூமியை விட்டு பிரிந்தபோது பிரபஞ்சமே நடுங்கியது. காற்றில்லாமலேயே மரங்கள் அசைந்தன, பறவைகள் மௌனமாயின. கிருஷ்ணர், நான் எங்கும் செல்லவில்லை, நான் ஒவ்வொரு யுகத்திலும் திரும்புவேன் என்றார். கலியுகத்தின் தொடக்கம். நீதி பலவீனமடைந்தது, அகந்தை வளர்ந்தது, பக்தி குறைந்தது. ஆனால் கிருஷ்ணர், எனது பெயர் எங்கு சொல்லப்படுகிறதோ அங்கே நான் தோன்றுவேன் என்றார். பக்தர்களுக்கான செய்தி: என்னை நினைப்பவர்கள் எப்போதும் தனிமையில் இருக்க மாட்டார்கள். கிருஷ்ணரின் கதை ஒருபோதும் முடிவடைவதில்லை, அது இதயங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். கிருஷ்ணர் ஒவ்வொரு இதயத்திலும் வாழ்கிறார். கிருஷ்ணர் என்பது வெறும் வரலாறு அல்ல. மகாபாரதம் ஒரு கதை என்று மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் மகாபாரதம் ஒரு கண்ணாடி. அதில் நாம் நம் வாழ்க்கையையே பார்க்கிறோம். கிருஷ்ணர் கடந்து போன ஒரு அரசர் அல்ல, அவர் இன்றும் ஒவ்வொரு மனதிலும் தேரை ஓட்டிக் கொண்டிருக்கிறார். இன்றைய குருஷேத்திரம் உங்கள் மனமே குருஷேத்திரம். எண்ணங்களே கௌரவர்கள், நற்பண்புகளே பாண்டவர்கள்.
உங்களுக்கு சரியான வழியை காட்டுபவரே கிருஷ்ணர். இன்றைய கீதை. மனம் பயப்படும் போது கிருஷ்ணர் பயப்படாதே, கடமையை செய் என்கிறார். இதயம் உடையும் போது கிருஷ்ணர் அனைத்தும் அழியக்கூடியவை, ஆன்மா மட்டுமே அழிவற்றது என்கிறார்.
ஒவ்வொரு நாளும் கிருஷ்ணரை நினைப்பவர்கள் வாழ்க்கையில் போர் இருக்காது. கிருஷ்ணரின் ரகசியம். ஸ்ரீகிருஷ்ணர் பூமியை விட்டு சென்றபோது மக்கள் கிருஷ்ணர் இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் கிருஷ்ணர் உடல் அல்ல, அவர் ஒரு பேரறிவு என்பதை அவர்கள் மறந்துவிட்டார்கள். ஒவ்வொரு மூச்சிலும் கிருஷ்ணர். நீங்கள் சுவாசிக்கும் போது அந்த பிராணனே கிருஷ்ணர்தான். நீங்கள் அன்பு செலுத்தும் போது அந்த கருணையே கிருஷ்ணர்தான். நீங்கள் சத்தியம் பேசும்போது அந்த வாக்கே கிருஷ்ணர்தான். தியானத்தின் சூத்திரம்: தினமும் காலையில் ஒரு நிமிடம் கண்களை மூடி மனதிற்குள் கிருஷ்ணா, நீயே என் தேரின் சாரதியாக இரு என்று சொல்லுங்கள். அவ்வளவுதான், வாழ்க்கை மாறத் தொடங்கும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. கிருஷ்ணாய நமக. ஜகத்குருவே நமக. நிச்சயமாக இந்த உரையாடலை தொடர்ந்து இந்த பகுதியிலிருந்து ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட கதையையோ அல்லது கிருஷ்ணரின் உபதேசத்தையோ விரிவாக விளக்க வேண்டுமா, அல்லது வேறேதேனும் தலைப்பில் மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டுமா? சொல்லுங்கள், நான் உதவுகிறேன்.